புள்ளி ஒன்று செஞ்சு அதோட ஐம்பது லட்சம் நான் ரெடி பண்றேன்.
பட்டப்பகலில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி தமிழர் பகுதியில் இருந்து மீட்பு. விசாரணைகளில் வெளியான பரபரப்பு தகவல். நடந்தது இதுதான். தௌலகல கடத்தல் விவகாரம், மீட்கும் முயற்சியில் ஈடுபட்ட இளைஞனுக்கு பாராட்டு. இணையதளத்தில் வைரலாகும் விவகாரம். துறைமுகத்தில் தேங்கியுள்ள கொள்கலன்கள், anura பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு, உடன் வெளியேற்றப்பட வேண்டும். யாழ் வடமராட்சி கடலில் கரையொதுங்கிய சிலை, காணக்குவியும் மக்கள், எங்கிருந்து வந்தது சிலை? ஒளித்து வைக்கப்பட்ட பல அரச வாகனங்கள் தமிழர் பகுதியில் கண்டுபிடிப்பு. கள விஜயம் செய்த வேளை கசிந்த காணொளிகள். கிளிநொச்சியில் பொங்கல் கொள்வனவில் மக்கள் களை கட்டும் வியாபாரம். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படவுள்ள ஐம்பதாயிரம் வாகனங்கள், வெளியான கட்டுப்பாடுகள் மற்றும் முழு விவரங்கள். தமிழக முதலமைச்சருடன் செல்பி எடுத்த shanakiyan எம்பி, வைரலாகும் புகைப்படங்கள். நிலுவையில் உள்ள வழக்குகள் தொடர்பில் ஜனாதிபதியின் உத்தரவு, உடனடியாக எடுக்கப்பட்ட அதிரடி முடிவுகள். புத்தளம் மணற்குன்று பகுதியில் பாரிய அளவிலான மோட்டார் சைக்கிள் பொருத்தும் நிலையத்தை நேற்று மாலை புத்தளம் போலீசார் சுற்றி வளைத்து திருடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பல மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் உதிரி பாகங்களை மீட்டனர். கைது செய்யப்பட்ட எட்டு இந்திய மீனவர்களுக்கும் இருபத்தி இரண்டாம் தேதி வரையில் விளக்கமறியல். அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி இன்றும் கையெழுத்து வேட்டை தமிழ் தலைநகரில் முன்னெடுப்பு. அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் கொட்டப்போகும் இடியுடன் கூடிய கனமழை. Kandy தவுலுகல பகுதியில் வேனில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி Ampara யில் வைத்து மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த பதினோராம் தேதி Kandy தவுலுகல பகுதியில் வைத்து வேன் ஒன்றில் வந்த மர்ம கும்பல் ஒன்று காம்பொல மரியாவத்த பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய ஃபாத்திமா ஹமீரா என்ற பாடசாலை மாணவியை கடத்திச் சென்றனர். இச்சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டிருந்தனர். இதன் பொழுது கடத்தல் சம்பவத்தோடு தொடர்புடைய வாகனம் கடந்த பதினோராம் தேதி கண்டுபிடிக்கப்பட்டதுடன் மறுநாள் அதாவது பன்னிரெண்டாம் தேதி கம்பளை பகுதியில் வைத்து குறித்த வாகனத்தின் சாரதி தவுலுகல காவல்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் இன்று காலை Kandy க்கு புறப்படவிருந்த சொகுசு பேருந்தில் இருந்த பொழுது கடத்திச் சென்ற நபரையும் குறித்த மாணவியையும் காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். நேற்று இரவு Ampara பகுதியில் உள்ள தனியார் விடுதியொன்றில் இருவரும் இருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் பொழுது கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் தாயின் தம்பியான தன்னுடைய மாமாவின் மகளையே இவ்வாறு அவர் அழைத்து வந்ததாக குறிப்பிட்டார். மேலும் குறித்த சந்தேக நபர் ஜப்பானில் பணிபுரிந்துள்ளதாகவும் மாமாவிடம் தன்னுடைய பணம் கொடுக்கப்பட்டதாகவும் பணத்தை தராத காரணத்தால் இதுபோன்ற நடவடிக்கை எடுத்து ஐம்பது லட்சம் ரூபாய் கப்பம் கோரியதாகவும் அவர் தெரிவித்தார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதுடன் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி மருத்துவமனையில் பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளார்.
Kandy தவுலுக்கலவில் கடத்தப்பட்ட பள்ளி மாணவியை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்ட இளைஞனை இலங்கை போலீஸ் திணைக்களம் பாராட்டியுள்ளது. துணிச்சலுடன் செயற்பட்ட இருபத்தைந்து வயது முகமது இஸ்ஸதீன் அர்ஷத் அகமது என்ற நபருக்கு இவ்வாறு பாராட்டு வழங்கப்பட்டுள்ளது. Kandy கம்பளை தவுலுகல பிரதேசத்தில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி இன்று திங்கட்கிழமை Ampara யில் கண்டுபிடிக்கப்பட்டதோடு கடத்தலில் ஈடுபட்ட சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இன்று காலை Ampara பேருந்து நிலையத்திலிருந்து Kandy க்கு செல்வதற்காய் காத்திருந்த போதே மாணவியும் சந்தேக நபரும் போலீசாரினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரும் நேற்று இரவு Ampara பகுதியில் இருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. கடத்தப்பட்ட மாணவியினையும் சந்தேக நபரையும் கண்டுபிடிக்க ஐந்து போலீஸ் குழுக்களை பயன்படுத்தி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் இந்த குழுக்களின் தேடுதல் நடவடிக்கையின் போதே இன்று காலை மாணவியினையும் சந்தேக நபரையும் கண்டுபிடித்து இருவரிடமும் விசாரணை நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களை விடுவிப்பதில் ஏற்பட்டுள்ள தாமதத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வருமாறு ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இலங்கை சுங்கம், இலங்கை துறைமுக அதிகார சபை, கொள்கலன் ஊர்தி உரிமையாளர்கள் மற்றும் துறைமுகம் சார்ந்த சேவைகளை வழங்கும் சங்கங்களுக்கிடையில் கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதியின் தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இந்நிலையில் சுங்க திணைக்களத்தால் வழங்கப்படும் அனுமதி தாமதம் அடைவதன் காரணமாக கடந்த இரண்டு வாரங்களில் கொழும்பு துறைமுகத்துக்கு வந்த சுமார் முப்பது கப்பல்கள் வேறு துறைமுகங்களுக்கு திரும்பிச் சென்றுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். Yalpanam வடமராட்சி கிழக்கு வத்திராயன் கடற்கரை பகுதியில் கண்ணன் ராதை ஆகிய இரு தெய்வங்களும் இணைந்த சிலை ஒன்று கரையொதுங்கியுள்ளது. அண்மை காலமாக காலநிலையில் ஏற்பட்ட மாற்றங்களால் கடல் சீற்றங்கள், சூறாவளி, புயல் தென்கிழக்காசியாவின் பல நாடுகளில் ஏற்பட்டது. அந்த வகையில் இந்தோனேசியா, மலேசியா அல்லது இந்தியா போன்ற ஏதாவது ஒரு நாட்டில் இருந்து இந்த சிலை வந்திருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் குறித்த சிலையை பார்வையிடுவதற்காக அதிக அளவிலான பொதுமக்கள் அந்த பகுதியில் ஒன்று கூடி வருகின்றனர். கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரட்னசேகர இன்று கிழக்கு மாகாண சபைக்கு சொந்தமான வாகனங்கள் மற்றும் பழுதடைந்துள்ள வாகனங்கள் தொடர்பில் ஆய்வு செய்யும் கள விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். இங்கு பல அமைச்சுக்களுக்கு சொந்தமான வாகனங்களில் மீள பயன்படுத்தக்கூடிய வாகனங்களை பழுது பார்த்து அவற்றை மீள பயன்படுத்துவதற்கு மேலும் அறிவுறுத்தப்பட்டது. மேலும் ஏலத்தின் மூலம் விற்பனை செய்யக்கூடிய வாகனங்களை விற்பனை செய்வதற்கும் இதன் பொழுது தீர்மானிக்கப்பட்டது. கிளிநொச்சி மக்கள் பொங்கலை கொண்டாட தயாராகி வருகின்றனர். பொங்கல் பொருட்கள் கொள்வனவிலும் புத்தாடை, பழங்கள், கரும்பு உள்ளிட்டவற்றை கொள்வனவு செய்வதிலும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். வர்த்தக நடவடிக்கைகள் வழமைக்கு மாறாக அதிகம் இடம்பெறுவதையும் பிரத்யேகமான இடங்களிலும் வீதியோர வியாபாரங்கள் இடம்பெறுவதை அவதானிக்க முடிகின்றது.
இலங்கைக்கு இவ்வருடத்திற்குள் ஐம்பதாயிரம் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். கடந்த ஐந்து வருட காலமாக காணப்பட்ட வாகன இறக்குமதிக்கான தடை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் தளர்த்தப்படவுள்ள நிலையில் தற்போது புதிய வரி கொள்கைகளுக்கு மேலாக வாகன இறக்குமதிக்கான ஏனைய அனைத்து வரிகளும் சேர்க்கப்பட்ட பின்னரான முழு வரியானது ஐநூறு சதவீதமாக அதிகரிக்கக்கூடும் என அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான வரி கொள்கைகளை அரசாங்கம் அறிவித்திருந்தாலும் அதன் நன்மைகள் வாகன விற்பனையாளர்களால் அநீதியான முறையில் பெற்றுக்கொள்ளப்படும் என பொருளியல் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் ரா shanakiyan உள்ளிட்டோர் எடுத்துக்கொண்ட செல்பி புகைப்படம் வெளியாகியுள்ளது. சென்னையில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான உலகத்தமிழ் புலம்பெயர்ந்தோர் தினத்தின் இறுதி நாளான நேற்று தமிழகத்தில் வாழும் புலம்பெயர் இலங்கை அகதிகள் விற்பனை நிலையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. தென்னிந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை சங்கத்தால் இந்த கண்காட்சி ஒழுங்குபடுத்தப்பட்டது. புலம்பெயர் இலங்கை அகதிகள் தொழில்துறை ஊக்கமானது மிகுந்த மனமகிழ்வை உண்டாக்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் shanakiyan தெரிவித்தார். பல காலமாக அகதிகளாக வாழும் இலங்கையர்களை சந்தித்ததோடு அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினை தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டதாக shanakiyan தெரிவித்தார். இதனிடையே தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினையும் தாம் இந்த விழாவின் போது சந்தித்ததாக shanakiyan குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் பாராளுமன்ற உறுப்பினர்களான ராசமாணிக்கம் shanakiyan, செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ sumanthiran உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இலங்கையில் சாட்சிகளுடன் கூடிய வழக்குகளை உடனடியாக விசாரித்து முடிவுக்கு கொண்டு வருமாறு ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க மற்றும் சட்டமாதிபர் பரிந்த ரணசிங்க, ஜனாதிபதி வழக்கறிஞர் மற்றும் உயர் சட்ட அதிகாரிகள் ஆகியோருடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் பொழுதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. இந்த கலந்துரையாடலின் போது மக்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்காக அவர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க வலியுறுத்தினார். எனவே குற்றம் செய்யும் எந்தவொரு நபரின் நிலை என்னவாக இருந்தாலும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். புத்தளம் வேப்பமடு பகுதியில் வீட்டின் முன்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நவீன மோட்டார் சைக்கிள் கடந்த பத்தாம் தேதி திருடப்பட்டது. இதையடுத்து மோட்டார் சைக்கிள் உரிமையாளர் புத்தளம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இதன்பொழுது மோட்டார் சைக்கிள் திருடப்பட்ட பகுதியில் பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமரா காட்சிகளின் அடிப்படையில் பொதுமக்களின் உதவியோடு மோட்டார் சைக்கிளை திருடிய சந்தேக நபரை நேற்று மாலை போலீசார் கைது செய்தனர். இதன்பொழுது சந்தேக நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது மோட்டார் சைக்கிளை திருடி மணல்குன்று பகுதியில் தளவாடம் செய்யும் இடத்தில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்ததாக போலீசார் கூறினர். இதன்போது போலீசார் தளபாடம் செய்யும் இடத்தை சுற்றி வளைத்த போது பாரியளவில் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் உதிரி பாகங்கள் இருப்பதை கண்டுபிடித்தனர். தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்ட பொழுது குறித்த தளபாடம் செய்யும் இடத்தில் சட்டவிரோதமாக மோட்டார் சைக்கிள் திருத்தும் பணிகள் இடம்பெற்று வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் மோட்டார் சைக்கிள்களின் உதிரி பாகங்களை கலட்டி விற்பனையில் ஈடுபட்டு வந்திருக்கலாம் என சந்தேகிப்பதாக போலீசார் கூறினர். அத்துடன் பல இடங்களில் இருந்து திருடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பல மோட்டார் சைக்கிள்களின் பாகங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் பல போலி எண் தகடுகளையும் கைப்பற்றியுள்ளதாகவும் போலீசார் கூறினர். இதன்போது தளபாட உரிமையாளர் சட்டவிரோதமாக மோட்டார் சைக்கிள்களை திருத்துவதற்கு அனுமதி வழங்கிய குற்றச்சாட்டில் தளபாட உரிமையாளரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் மோட்டார் சைக்கிள் திருத்தும் உரிமையாளர் ஏற்கனவே தற்காலிகமாக கொழும்புக்கு சென்றுள்ளதாகவும் அவரையும் கைது செய்து விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளதாக போலீசார் கூறினர். சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட தளபாட உரிமையாளர் புத்தளம் பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் திருட்டில் ஈடுபட்ட சந்தேக நபர் mannar பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் புத்தளத்தில் திருமணம் முடித்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரையும் புத்தளம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் குறித்த திருட்டுச் சம்பவம் தொடர்பில் தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் புத்தளம் போலீசார் தெரிவித்தனர். Mannar வளைகுடா கடற்பரப்பில் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட எட்டு இந்திய மீனவர்களும் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட எட்டு இந்திய மீனவர்களும் கடற்படையினரால் கிளிநொச்சி மாவட்ட கடற்றொழில் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நேற்று மாலை கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகள் கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற பதில் நீதவான் எஸ் சிவபால சுப்பிரமணியம் முன்னிலையில் அவர்களை ஆஜர்படுத்திய பொழுது குறித்த எட்டு இந்திய மீனவர்களும் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நீண்ட காலமாய் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரி திருகோணமலை சிவன் கோயிலுக்கு முன்பாக இன்றைய தினம் கையெழுத்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. நீண்ட காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளையும் மற்றும் புனர்வாழ்வளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னரும் நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட பின்பும் மீளவும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளினை விடுதலை செய்ய கோரியும் இந்த கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராளிகள் நலன்புரி சங்கத்தால் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தழுவிய ரீதியில் கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வரும் முப்பத்தாறு மணி நேரத்திற்கு செல்லுபடியாகும் புதுப்பிக்கப்பட்ட வானிலை முன்னறிவிப்பை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. இன்று மாலை நான்கு மணிக்கு வெளியிடப்பட்ட அறிக்கையில் கிழக்கு, ஊவா, வடமத்திய மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கிழக்கு, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களின் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கு மேல் மிதமானது முதல் கனமானது வரை மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இப்போ உனக்கு என்ன வேணும்? இப்போ உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. ஆ, உன் அக்கௌண்ட்டுக்கு எவ்வளவு? எத்தனை? ஆ சரி, நான் ரெடி பண்றேன். என்ன புள்ளி ஒன்று செஞ்சு உனக்கு ஐம்பது லட்சம் நான் ரெடி பண்றேன். டேய், உனக்கு ஐம்பது லட்சம் சல்லி ரெடி பண்றேன்டா. சொல்லுங்கம்மா, என்ன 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 நடந்துச்சு?
ஐதா நீ பா சல்லிய போட தான் சொல்றான். நான் சல்லிக்கு ரெடி பண்ணி கொண்டிருக்கிறேன். நீங்க அழுவாம இருங்க. ஆ, நீங்க அழுவாம பேசாம போற நீங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தௌலத்கலையில வந்து ஒரு புள்ளையோடு ஸ்கூல் புள்ளையோடு கடத்தப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்துல அஹ், இந்த புள்ள வந்து அதை காப்பாற்றுறதுக்கு முயற்சி செஞ்சு அஹ், மிச்சம் காயங்களோட இன்னைக்கு வீட்டுல இருக்கிறாரு. இப்படி ஆட்கள் சமுதாயத்துல வந்து புகழ புகழப்படணும். அதே மாதிரி இதை மாதிரி சமுதாயத்துல இன்னும் ஆட்கள் உருவாகணும். அந்த அடிப்படையில நாங்க அக்குறணைக்கு வந்திரோம். இவருக்காக குரூப்ல நாங்க போட்டிருந்தோம், இவருக்காக சின்ன ஒரு ஹெல்ப் பண்ண சொல்லி. அந்த அடிப்படையில வந்து எங்களுடைய ரிபாசுற தம்பி நஸ்ரி ஜப்பான் அக்குறண பத்ரி மாலா இறங்கிட்ட அவர் வந்து ஜப்பான்ல இருந்து உடனே உடனே கோல் அடிச்சு அவரால் ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் ஒன்று எங்களுக்கு தந்தாரு.
நஸ்ரி அக்குறண பத்ரி
பெஸ்டா நாங்க இதை தொடங்கி வைக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்க எல்லாரும் இவரை பார்த்து இவருக்காக இன்னும் நாங்க என்னென்ன செய்யணும்னு சொன்னா சமுதாயத்துக்காக இவருக்காக கட்டாயம் செய்வோம். ஓகே.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ். அடுத்தது முக்கியமான ஒரு விடயம் தான், எங்களோட இது அக்குறண மற்றது Kandy எல்லாம் ஒரு ஒரு குடும்பமாய் தான் எல்லாரும். மாஷா அல்லாஹ் ஒரு சிறப்பான ஒரு விஷயம் ஒன்று, இவர் ஒரு எதிர்பார்க்காத ஒரு நேரத்துல தன்னுடைய ஒரு முயற்சியை தன்னை ஒரு உயிரை பணையம் வைத்த மாதிரி ஒரு முயற்சி ஒன்று செய்திருக்கிறாரு. இந்த அது என்ன இன்சிடென்ட் அது எங்களுக்குள்ள தகவல் இல்லை. இந்த விடயம் நாங்க எதை வச்சு அவதானிச்சோம்னா, இது அக்குரணையோட தொடர்புள்ள ஒரு வாலிபர், எங்களோட சகோதரர் ஷஃபான் செல்லக்கூடிய வயரிங் செய்யக்கூடிய சகோதரரோட இந்த வாலிபர் ஏழு வருடமாக வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாரு, சிறப்பாகவும் நம்பிக்கையாகவும். இந்த அமைப்புல எங்களுடைய சகோதரர் ஷூட்டினானா, எங்களோட ஜெனீவா மீடியாவை சேர்ந்த எங்களோட பிரஸ் வந்து ரியாஸ் சகோதரர் ரியாஸ் நானா, இவருடைய இந்த தைரியம் இது இத ஒரு ஊக்குவிக்கிற நோக்கத்துலதான் இந்த அன்பளிப்பு சுமார் ஐம்பதாயிரம் ரூபாயுடைய ஐம்பதாயிரம் ரூபாயுடைய ஒரு அன்பளிப்பை சகோதரர் பத்ரியின் மஹல்லாவை சேர்ந்த அக்குறணை நஸ்ரி அவர்கள் ஜப்பானிலிருந்து உடனடியாக ஒரு வார்த்தை சொன்ன உடனே
ඉතින් අපි ඇවිල්ලා දැන් ඇවිල්ලා ඉන්නේ දවුලගල. ඔයගොල්ලන්ට දන්නවා මාධ්‍යයෙන් සමහර මාධ්‍යයෙන් ගියා පේර ගැනීම. ඉස්කෝල නමය එක්කෙනෙක් ඇවිල්ලා පේර ගැනීම එනකොට මේ මල්ලි තමයි උත්සාහ කරලා අරෂාඩ් උත්සාහ කරලා කොහොම හරි බේරන්න බැලුවා. ඒක බේරන්න බැරි වුණා. එතකොට ඇත්තටම අපි අකුරණ ඉඳලා ආවේ අපිට ඇත්තටම ප්‍රදේශ අදාළ නැහැ. ජාතියක් අදාළ නැහැ. සාමාන්‍යයෙන් ලංකාව එන කවුරුනොත් මේ වගේ මිනිසුන්ට මොටිවේෂන් කරන එක තමයි අපේ යුතුයකම. ඒක තමයි අපි අකුරණෙන් ඉඳලා ඇවිල්ලා අපේ ජපාන් ජපාන් රටේ ඉන්න එකනා ඇවිල්ලා පනස්දාහක් සල්ලි මුදලක් දුන්නා අපේ චූටි මාතියට. ඒක තමයි මේ මල්ලිට අපි ඒක දෙන්න ආවේ.
வரும் சமூகத்துக்கு கட்டாயம் செல்றது எங்களோட பொறுப்பு. காரணம் என்ன சொன்னா, எந்த இடத்துல அநியாயம் நடக்குதோ அதை கட்டாயம் நாங்க தட்டி கேட்கணும். இந்த மாதிரி கூட கொஞ்சம் அந்த அந்த நடந்த இன்சிடென்ட்டை கொஞ்சம் விவரமா தெரியும்.
நான் எப்பவுமே நேரத்தோட காலைல ஏழு மணிக்கெல்லாம் போயிட்டுருவேன் வேலை. ஏழு மணி ஆறரைக்கெல்லாம் போகிறேன். நான் நேற்று கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு போகிறதுக்கு. ஒரே ஏழு இருபது சிடி பஸ் வந்துச்சு. அதனால நான் இந்த வயசுல இந்த இங்கே வந்து கூட எப்பவுமே இந்த ரியா ஸ்கூல் வண்டிக்கிறாங்க. அப்போ பிள்ளையார் போவாங்க எப்பவுமே. ரியா ஐந்தில் போகிற நான் இப்போ மீறியா இல்லை. இப்போ நான் இன்னொருத்தர் ஒரு ஐந்து ஒரு அங்கிள் ஒன்று இருந்தார், அவரோட பேசிக்கொண்டு இருந்தேன். மாமாவோட பேசிக்கொண்டு போல அந்த பிள்ளை ரெண்டு பேரும் போனாங்க முன்னுக்கு. அப்புறம் நான் பேசிக்கொண்டு கொஞ்சம் முன்னே போயிட்ட போல கருப்பு வேணும்னு வந்துச்சு வடி ஒன்று வந்து நிப்பாட்டினான். நிப்பாட்டிட்டு ஒருத்தன் இறங்கினான். இறங்கி புள்ளை எப்படி பாட்டி பிடிச்சான். பிடிச்சி வாயை பற்றி இழுத்து எடுக்கிறதுக்கு கண்டோடனே ஓடி போயிட்டேன். போயிட்டு அவனை விசில் அடிச்சு அடிச்சு கருப்பு பிடிச்சி ஆனால் வெளியே போட்டு அப்போ பிள்ளைக்கு மேலதான் கொடியை.
புள்ளி ஒன்று செஞ்சு அதோட ஐம்பது லட்சம் நான் ரெடி பண்றேன்.
பட்டப்பகலில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி தமிழர் பகுதியில் இருந்து மீட்பு. விசாரணைகளில் வெளியான பரபரப்பு தகவல். நடந்தது இதுதான். தௌலகல கடத்தல் விவகாரம் மீட்கும் முயற்சியில் ஈடுபட்ட இளைஞனுக்கு பாராட்டு. இணையதளத்தில் வைரலாகும் விவகாரம். துறைமுகத்தில் தேங்கியுள்ள கொள்கலன்கள் anura பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு உடன் வெளியேற்றப்பட வேண்டும். யாழ் வடமராட்சி கடலில் கரையொதுங்கிய சிலை, காணக்குவியும் மக்கள், எங்கிருந்து வந்தது சிலை? ஒளித்து வைக்கப்பட்ட பல அரச வாகனங்கள் தமிழர் பகுதியில் கண்டுபிடிப்பு. கள விஜயம் செய்த வேளை கசிந்த காணொளிகள். கிளிநொச்சியில் பொங்கல் கொள்வனவில் மக்கள் களை கட்டும் வியாபாரம். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படவுள்ள ஐம்பதாயிரம் வாகனங்கள் வெளியான கட்டுப்பாடுகள் மற்றும் முழு விவரங்கள். தமிழக முதலமைச்சருடன் செல்பி எடுத்த shanakiyan எம்பி வைரலாகும் புகைப்படங்கள். நிலுவையில் உள்ள வழக்குகள் தொடர்பில் ஜனாதிபதியின் உத்தரவு. உடனடியாக எடுக்கப்பட்ட அதிரடி முடிவுகள். புத்தளம் மணற்குன்று பகுதியில் பாரிய அளவிலான மோட்டார் சைக்கிள் பொருத்தும் நிலையத்தை நேற்று மாலை புத்தளம் போலீசார் சுற்றி வளைத்து திருடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பல மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் உதிரி பாகங்களை மீட்டனர். கைது செய்யப்பட்ட எட்டு இந்திய மீனவர்களுக்கும் இருபத்தி இரண்டாம் தேதி வரையில் விளக்கமறியல். அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி இன்றும் கையெழுத்து வேட்டை தமிழ் தலைநகரில் முன்னெடுப்பு. அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் கொட்டப்போகும் இடியுடன் கூடிய கனமழை.